பச்சை மிளகாய் நிறைய வாங்கினா கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நினைக்கும் போதெல்லாம் நம்ம சாப்பிட முடியும். சுலபமான செய்முறையில் welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரி நார்மலாக குண்டு மிளகாய் மாதிரி இருக்குது பாருங்கள், வாங்கி வச்சுருக்கேன். சரியாக ஒரு கிலோ மிளகாய் இருக்குது. இந்த மிளகாயை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா காம்பு பகுதிகளை கிள்ளி எடுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் இந்த மாதிரி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. டஸ்ட் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா அலசி எடுத்துட்டு நல்ல மிளகாயை மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பழுத்திருந்தாலும் வேண்டாம், அது நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையுமே அலசி எடுத்து தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாயை நான் ரெண்டாக கீறு போடலை, இந்த மாதிரி நம்ம குத்தி குத்தி விட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஊக்கு மாதிரி கூட வச்சு நீங்கள் குத்தி குத்தி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக நீங்கள் முனியில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ரெண்டாக கட் பண்ணிட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு மண் பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. மண் பாத்திரம் தான் ரொம்பவே நல்லது. ஒரு கிலோ மிளகாய்க்கு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கைகளை வச்சு இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு முந்நூறு எம்எல் தயிர் வந்து எனக்கு சரியாக இருக்கும். கொஞ்சமாக பீட் பண்ணி எடுத்திருக்கேன், பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிரை சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட முடியுமோ அந்த தயிர் எல்லாமே அந்த மிளகாய்க்குள்ளே இறங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. சரியாக மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது எல்லாத்தையும் சமமாக இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கைகளை வச்சு அழுத்தி கொடுங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடியை வச்சுட்டேன். இப்போ நான் வந்து காலையில் பத்து மணி அளவில் இதை நான் கலந்து வச்சேன். ஒரு பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணி இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறேன். சரியாக நான் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எடைக்கு எடை ஓப்பன் பண்ணி ஒரு ஆறு ஏழு வாட்டி இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டு தான் மூடி வச்சுருந்தேன். இந்த மாதிரி கலந்து விடுறதால அந்த தயிர் எல்லாமே உப்பு எல்லாமே அந்த மிளகாய்க்கு சேர்ந்து சூப்பரான ஒரு கலர் வந்து மாறி வரும். அதே நேரத்தில் இதை கிண்டி விடும்போதே எடுத்து சாப்பிட சொல்லும். அந்தளவுக்கு வாசம் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நான் அடுத்த நாள் காலையில் இதை வந்து எடுத்து பார்க்குறேன். இந்த அளவுக்கு அந்த மிளகாயோட கலர் மாறி இருக்குது, உங்களுக்கே தெரியுது. தயிர் உப்பு எல்லாமே நல்லா எடுத்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஓட்டை கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா வடிகட்டுற மாதிரி இருக்கணும். அந்த தயிர் எதுவுமே இல்லாமல் மிளகாயை மட்டும் இந்த மாதிரி தட்டில் நான் காய வச்சுக்கிட்டேன். நீங்கள் இல்லைனா ஒரு சீட்டு போட்டு கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். ஆனால் காட்டன் துணியில் காய வைக்காதீங்க. அந்த மிளகாயில் இருக்கக்கூடிய ஈரம் எல்லாமே எடுத்துரும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தயிரை அப்படியே மூடியை போட்டு வச்சுருங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாடி வெயிலில் நான் கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். அன்னைக்கு சாயங்காலம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரே நாளில் அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கலர் நல்லாவே மாறிடுச்சு. ஆனால் இன்னும் காயலை. இப்போ இந்த மிளகாயை வந்து நைட் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை மறுபடியும் இருக்கக்கூடிய அந்த தயிரில் நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு கலந்து விட்டுட்டு அதை அப்படியே நல்லா அமுக்கி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. இப்போது அதுக்கு அடுத்த நாள் காலையில், அதாவது மூணாவது நாள் காலையில் நான் ஓப்பன் பண்ணுறேன். தயிர் எல்லாத்தையுமே நல்லா இழுத்துருக்கும். அதுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இன்னும் கூட நல்லா நாலஞ்சு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம காய வச்ச தட்டை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது நாள் இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே தட்டில் நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் எல்லாமே நமக்கு நல்லா முடிஞ்சிருச்சு. தயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டு காய வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. சரியாக நான் மூணு நாள் வெயிலில் வச்சுருந்தேன். நல்லா உடையிற மாதிரி வருது. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பொரித்து சாப்பிட்லாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.